வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து அரசியல் களம் இன்னைக்கு சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தமிழக சட்டமன்ற தேர்தலுடைய இது இன்னும் இன்னும் சரியாக ஓராண்டுகள் இருக்கிற நிலையில் அதற்கான கட்சிகள் இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் கட்சிகள் இன்னைக்கு வந்து கூட்டணிகளை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதோடைய களத்தை அமைக்கிறதுக்கான திட்டங்களையும் வகுத்து கொண்டிருக்கிறாங்க, வியூகங்களையும் வகுத்து கொண்டிருக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம், பரவலாக நடந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்தில் பல்வேறு துறை சார்ந்த கட்சிகள் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கிறாங்க. அது போல் பல துறைகள் இருக்கிறாங்க, பல சாதி அமைப்புகளும் தனியாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. அதில் உண்மையாக சொல்லப்போனால் பெரிய கட்சின்னு சொன்னால் இன்றைக்கி தமிழ்நாட்டு அளவில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் மக்கள் விவசாயிகளாக இருக்கிறாங்க. அந்த விவசாயிகள் சார்பில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிகள் இன்றைக்கி வந்து பல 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 கட்சி சார்பில் இருந்தாலும் நாராயணசாமி நாயுடு அவருடைய அந்த விவசாய சங்க தலைவராக இருந்து உருவாக்கின ஒரு கட்சி அப்போ உள்ள ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இன்றைக்கி வந்து தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சி இன்றைக்கி வந்து ஓரளவு வளர்ந்துட்டு வர்றாங்க. தமிழகத்துடைய ஒருங்கிணைப்பும் விவசாயிகள் மத்தியில் பண்ணிட்டு வராங்க. பல்வேறு கோரிக்கைகளை முன்னெடுத்து விவசாயிகளுக்காக அவங்களோட நலனுக்காக இன்றைக்கி போராடிட்டு வர்றாங்க. முதல்வரை சந்திக்கிறது, பல கோரிக்கைகளை முன்னெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் இருக்கிறார். அவருடைய அந்த கட்சியுடைய இளைஞரணி தலைவர் திரு கார்த்திகேயன் இன்னைக்கு வந்து இளைஞராக, துடிப்பான இளைஞராக இன்னைக்கு வந்து விவசாயிகளை ஒருங்கிணைக்கிறது, அவங்களுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து வந்து அந்த பணிகளை ஈடுபட்டு வர்றார். அவர் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் கார்த்திக்.
வணக்கம்.
இன்னைக்கு இளைஞராக இருந்து உங்களுடைய விவசாய கட்சி இன்னைக்கு வந்து நல்ல முறையில் செயல்பட்டுருக்கிறது. பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். என்ன இன்னைக்கு வந்து என்ன ஓராண்டுகள் தான் இருக்குது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக உடைய நேரம். இதுக்குள்ளே நீங்கள் பல்வேறு அதுக்கான தேர்தல் களத்துக்கான ஆயத்த பணிகளை முன்னெடுத்திருக்கிறதாக சொல்கிறீங்க. இப்போ இந்த விவசாய கட்சி உங்களுடைய தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சி என்ன மாதிரியெல்லாம் விவசாயிகளுக்கான பணிகளை முன்னெடுக்குது? நீங்கள் இப்போ இதுவரைக்கும் விவசாயிகளுக்காக ஆதரவாக இன்னும் வந்து அவங்களுடைய நலனுக்கான சார்ந்த பணிகளை என்னென்ன மாதிரியான பணிகளெல்லாம் நீங்கள் வந்து முன்னெடுத்துட்டு வர்றீங்க?
இப்போ வந்து எப்படின்னா, விவசாய சங்கங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் விவசாய கட்சிகள் நாங்கள் முக்கியத்துவமாக இருக்கின்றோம்.
ம். ம்.
தமிழகத்தில் நாங்கள் வந்து விவசாய சங்கங்கள் அந்தந்த மாவட்டத்தில் நிர்வாகிகள் இருந்தாலும் நாங்கள் விவசாய கட்சிகளாக வந்து தான் எல்லா பக்கம் இது பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம்.
ம். ம்.
இது போக விவசாய சங்கங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனால் விவசாய கட்சி நாங்கள் வந்து முன்னுரிமை எடுத்து அவங்களுக்கு அந்த இடத்துல போய் அவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம்.
அவங்க எங்களோட சேர்ந்து இணைஞ்சு வந்துட்டுருக்காங்க. இப்போ இப்போ அதிகப்பட்ட
ஓகே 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 ஓகே. வேற மற்ற சங்கங்களும் இப்போ உங்கள் கட்சியோடு சேர்ந்து இணைஞ்சிருக்கிறாங்க.
சேர்ந்து இணைஞ்சு எங்களோட வந்துட்டுருக்காங்க.
ஓகே.
இப்போ அடுத்த எங்களுடைய இது என்னென்னா, விவசாயிகளுக்கு வந்து ஒவ்வொரு இது நிழலுமே கிடைக்கிறது கிடையாது. இப்போ ஏகப்பட்ட இன்னல் துன்பங்களில் ஃபுல்லாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம். ம்.
எங்களுக்குன்னு பேசுறதுக்கு யாருமே கிடையாது.
ம்.
சட்டமன்றத்துலேயும் சரி, பாராளுமன்றத்துலேயும் சரி, எங்களுக்குன்னு யாருமே கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ இருபத்தி ஆறு வரப்போகிற சட்டமன்றத்துக்காண்டி நான் எங்களுடைய தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய மாநில தலைவர் ஐயா வேல்முருகன் ஐயா வந்து எங்களுக்கு வழிநடத்தி எங்களை சென்றுட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
அது போக எங்களை எனக்கு இளைஞர் அணி தலைவர் கொடுத்தது மிகப்பெரிய ஒரு ஆனந்தமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அது போக என்னென்ன கட்சி
ம். உங்களுடைய இளைஞரணி நீங்கள் வந்து ஒருங்கிணைச்சிருக்கீங்களா?
ஒருங்கிணைச்சிருக்கோம்.
ம்.
மாவட்டத்து வாரியாக என் இளைஞர் அணியை நான் செயல்படுத்த வந்துட்டுருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சரி, இளைஞர் அணியும் சரி, அன்றாட ஒவ்வொரு நிகழ்வு நான் செய்து கொண்டு வந்துட்டுருக்கேன்.
ம்.
எந்த ஒரு நிகழ்வு வந்து இப்போ மதுரையிலே நாளைக்கு ஒரு கூட்டம் போடணும், இன்றைக்கி நான் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை தட்டினா போதும், நாளைக்கு பத்தாயிரம் பேர்த்த ஒரு கூட்டத்தை கூட்ட என்னால் முடியும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு சோர்ஸ் நான் வச்சுருக்கேன்.
ம்.
இளைஞர் அணின்னா வந்து ஒரு சாதாரண வந்து ஒரு சின்ன ஒரு இது கிடையாது.
ம்.
ஒரு அது ஒன்று பதவி, அது ஒரு அற்புதமான ஒரு பதவி. அதை எங்கள் கட்சிக்குன்னு சொல்லி சிறிய வயதில் நான் இருபத்தஞ்சி வயசில் இப்போ வந்து ஒரு ஒரு அணு ஒரு அணு ஒருங்கிணைச்சு நான் வந்து இப்போ நான் வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
அடுத்த போக காலகட்டத்தில் ஒரு செயல்பாடு திறனாக இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சிக்கு ரெண்டு சீட்டு நாங்கள் கேட்டு வந்துட்டுருக்கோம். அந்த ரெண்டு சீட்டுக்கும் உயிர் கொடுத்தனோட போரா போராடினோட வெற்றி பெறனோட அந்த அந்த செயல்படுத்துவோம் நாங்கள்.
ம்.
இளைஞரணி வந்து எங்கள் வந்து செயல் வெற்றி பெறுவதற்கு என்ன வேணால் பாடுவோம்னா நாங்கள் பாடுவோம்.
இப்போ நீங்கள் வைக்கக்கூடிய உங்களுடைய கோரிக்கைகள், இப்போ விவசாய தரப்பில் கோரிக்கைகள்னு ஒன்று சில கோரிக்கைகள் இருக்குது. அதில் மூல முக்கிய கோரிக்கையாக அரசுக்கு என்ன வைக்கிறீங்க?
அரசுக்கு முக்கிய கோரிக்கை வந்து நெல் கொள்முதல் பண்ணுறாங்க.
ம்.
அதை வந்து என்ன பண்ணுறோம்னா, அரசுக்கிட்ட விவசாயிகளுக்கே அதை கொடுத்துருங்க.
ம்.
நெல் கொள்முதல் நீங்கள் பண்ணுறீங்க, அதை வந்து விவசாயிகளுக்கே கொடுத்துருங்க.
ம்.
மற்ற யாருக்கிட்டையும்
அதாவது வெல் நெல் கொள்முதல் மையங்களை ஆ.
மையங்களை அந்த மையங்களை வந்து கிராம வாரியாக வந்து இது பண்ணுறாங்க.
ஆ. ம்.
அங்கே வந்து விவசாயிகள்னு யார் இருப்பாங்க, அவங்க கையில் ஒப்படைங்க.
ம்.
ஏன்னா அவங்க கையில் ஒப்படைச்சிங்கன்னா வியாபாரிங்க நெல்லுக வந்து அந்த இடத்துல வராது.
ம்.
நீங்கள் வேறு இடைத்தரகர்கள், வியாபாரிகள் வேறு இடத்துல கம்மியான இதில் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து போட்டு சம்பாதிக்கிறது, இதை வந்து தடை செய்யணும்.
வியாபார நெல்லுன்னா இடைத்தரகர்களா? ஆ. ஆ. ம். ம். முறையாக அந்த கிராம மக்கள் போட்டுருக்கிறத வந்து தாமதம், அதனால தாமதமாகுதா?
ஆமாம், தாமதம்.
ஆ.
இப்போ ஒருத்தவங்க வந்து இன்றைக்கி பாதிக்கப்படுறாங்க.
அதனால பாதிக்கப்படுறாங்களா விவசாயிகள்? ஆ.
திடீர்னு மழைனோட வந்துடலாம். இப்போ அவங்க போடுற நெல்லில் வந்து நெல் போடாமல் இருந்து வியாபார நெல்லை போட்டுட்டு மழை வந்துருச்சுன்னா அந்த நெல் அப்படியே வெட்டியாக போகும்.
ம். ஓ!
அவங்க பதம் பார்த்து கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த நெல்லை போடலாம்.
ஆ.
அந்த நெல் போடாமல் இடைத்தரகர் நெல்லை போட்டு போயிடுவாங்க.
ஆ. ஓ! இந்த பதத்தில கொண்டு வந்து நெல்லு போட்டா வந்து சரியா இருக்குன்னு கொண்டு வரக்கூடிய நேரத்தில, இவங்க இடைத்தரகர்கள் கொண்டு வந்த நெல்ல அங்க போடுறதுனால, இவங்க வியாப விவசாயிகள் கொண்டு வரக்கூடிய நெல் அப்படியே அப்படியே ஸ்டாப் ஆகி, அதில வந்து அத பாதிக்கப்படக்கூடிய ஓ!
ஸ்டாக்கு பாதிக்கப்படுகிறது.
அந்த மாரியான சூழல் வருது.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறது.
ஆ.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடாது இனிமேல்.
அப்படி இல்லாம இருக்கிறதுக்கு என்ன என்ன கேட்குறீங்க நீங்க?
அப்படி இது பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு என்ன, விவசாயி கையிலேயே கொடுங்க.
ஓ! இடைத்தரகர் இல்லாம.
இடைத்தரகர் இல்லாமல் விவசாய நிலத்தை வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இம்புட்டு ஒரு ஒரு கிராமத்தில் வந்து இவ்வளோ நெல் இது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதை வந்து என்ன பண்ணால், விவசாயிங்க கையிலேயே நீங்கள் கொடுங்க.
ம்.
கொடுத்தீங்கன்னா அவங்க முடித்தோடனே உங்கள் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து அந்த நெல்லை அந்த மிஷினை வந்து உங்கள் கையில் ஒப்படைச்சிருவாங்க.
ம்.
விவசாயிகள் பண்ணி முடிச்சாச்சுன்னா அந்த நெல்லை அந்த இது மிஷினை வந்து ஒப்படைச்சிருவாங்க. நீங்கள் மிஷினை வந்து தூக்கிட்டு போய்க்கலாம்.
ம்.
இடைத்தரகர்கள் உள்ளே வர முடியாது.
ஓ!
இதில் இடைத்தரகர்களை ஈஸியாக ஒழிச்சிடலாம்.
சரி, சரி. ஓ! இது முறைகேடுகள் தடுக்கிறதுக்கானது.
ஆமாம், முறைகேடுகள்
ஆ சரி, சரி, சரி. இது வந்து எல்லா மாவட்டங்களிலும் இதே மாரி சூழல் இருக்கு.
அனைத்து தமிழ்நாடு ஃபுல்லுமே கிராமங்கள் வழியாக அது நடக்குது.
ம்.
இது வெளியில் எங்கேயும் வர மாட்டேங்குது.
ஓ! இது இந்த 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 இடைத்தரகர்கள் யாராக இருக்கிறாங்க?
இதை இடைத்தரகர்களில் வந்து
ஆ. அரசியல் கட்சி சார்ந்தவங்களா இருக்கிறாங்களா? அதிகார வர்க்கமா இருக்கிறாங்களா?
அரசியல் கட்சி சார்ந்தவங்க தான்.
ஆ. அதிகாரிகள் அதற்கு உடந்தையா இருக்கிறாங்களா?
ஆமாம், அதிகாரிகள் உடனே இப்போ அதிகாரிகள் வந்து எப்படின்னா டெம்பரவரி போஸ்டிங்காக போடுறாங்க.
ம்.
டெம்பரவரி போஸ்டிங் போடுறனால தானே டெம்பரவரி வர்றவங்களுக்கு ஆயிரமோ ஐநூறுரூவா கொடுத்தாலும் இடைத்தரகர்கள் கொடுத்தாலும் போட்டு விட்றாங்கல்ல. இதை வந்து டெம்பரவரியாக போடாதீங்க, அவங்களுக்கு கவர்மெண்ட்டாக வந்து இது பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம். ம். நிரந்தரமான ஒரு ஒரு ஊழியர் போட்டு ஆ, ஆ.
நிரந்தரமாக ஒரு போஸ்டிங்கை போடுங்க. போஸ்டிங்காக போகிறப்ப நீங்கள் நீங்கள் சர்ச் பண்ண வாங்க, நீங்கள் ஒரு சர்வே பண்ணி வரீங்களா, சர்ச் பண்ண வந்து பாருங்கள்.
ம்.
அப்போ இடைத்தரகர் இருக்க மாட்டாங்களா?
ம். முறைகேடுகள் தடுக்கப்படும்.
முறைகேடுகள் தடுக்கலாம்.
ம்.
இல்லை நீங்கள் இப்படியே தொடங்குனீங்கன்னா விவசாய நிலம் எங்களுக்கு ஃபுல்லு இப்படியே அடிபட்டுக்கிட்டே வரும், பாதிக்கப்பட்டுக்கிட்டே வரும் முழுக்க.
ம். இப்ப விவசாயிகள் இது இது தொடர்ந்து நீடிக்கிறதுனால, விவசாயிகள் உற்பத்தி செய்து கொண்டு வந்தக்கூடிய பொருள் வந்து கொள்முதல் பண்ணி குடோனுக்கு போறதுக்கு இடையில, அது வந்து வீணாகி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு. மழை பெஞ்சிட்டா அது முளைச்சிரும்.
ஓ! அவ்வளோ கால அவகாசம் ஆயிருது.
ஆமாம்,
ஓ! இப்ப இதனால விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க.
பாதிக்கப்பட்டதா அவன் அவன் இது அரசோட கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுத்துருக்கோம்.
இது இது அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்களா அத பத்தி? ம்.
இந்த இதை முக்கியமான ஒரு கோரிக்கையாகவும் நான் வச்சுருக்கேன்.
சரி, சரி, சரி.
இதில் இப்போ இப்போ என்ன ஒரு நிகழ்வு இப்போ நடக்குதுன்னா, நெல் இப்போ கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம்.
இதை அவங்க வந்து இதை போடாமலே நிப்பாட்டுறாங்க. அவன் அங்கே வேலை பார்த்தது ஃபுல்லு வேஸ்ட்டாக போகுது,
ஓ! அதாவது கொண்டு வந்த நெல் அப்படியே இப்போ தேங்கி கிடக்குது.
தேங்கி கிடக்கு.
அதை எடுக்க மாட்றாங்க.
அது அது என்ன எடுக்க மாட்டேன்றாங்க. இடைத்தரகர் வந்து நெல்லை போட்டுக்கிட்டே இருக்கிறது, காசு கொடுத்து போடுறது.
ம். இப்போ அப்படி போடுறதுனால வெளியே இருந்து வாங்கிட்டு வரக்கூடியவங்களுக்கு அரசுலேருந்து பணம் வந்து போயிடுது.
ஆமாம், அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடுது.
சரி, சரி.
அவங்க அக்கௌண்ட்டுக்கு எப்படின்னா ஒரு
அவங்க நேரடி விவசாயிகளை மாதிரி அவங்க கணக்காட்டிடுறாங்க.
ஆமாம், நேரடி விவசாயம் மாதிரி ஒரு கணக்கு காட்டிடுறாங்க. இப்போ எப்படி க கணக்கு காமிக்கிறது, அது எப்படி ஒரு முறைனா, விஓ இவங்க இருக்காங்களா, ஒரு நெல் அந்த இடத்துல நெல்லே போட்டிருக்க மாட்டாங்க.
ம். ம். ம், ம்.
அந்த நிலத்துக்கு பட்டா அடங்கலை வாங்கி அதை வச்சு போடுறது,
சரி. ஆ. ஓ! இல்லாத இடத்துக்கு விவசாயம் செஞ்சது மாதிரி கணக்கு காட்டி,
கணக்கு காமிச்சு அந்த நெல்லை போட்டு இவங்க லாபத்தை எடுத்து போகிறது.
ஓ! வேற ஒரு இடத்துல இருந்து நெல்லை கொண்டு போட்டு அந்த அதோட லாபம் எடுத்துகிட்டு போகிறது.
ஆமாம் ஆமாம், அதை வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்குது.
ஓ! இது பெரிய முறைகேடான ஒரு விஷயம்.
ஆமாம், இது மிகப்பெரிய முறைகேடு.
இல்லை, இது இந்த முறைகேடை வந்து ஆட்சியர் கவனத்துக்கோ அல்லது வந்து அந்த மா மாவட்டத்துடைய விவசாயத்துறை அதிகாரிகள் கவனத்துக்கு ஏற்கனவே கொண்டு போகப்பட்டிருக்கா?
கொண்டு போயிருக்கு, ஏற்கனவே கொண்டு போயிருக்கான், ஏற்கனவே கொண்டு போயிருக்கான்.
ம். ஏன்னா அவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் தான் அதுக்கு பொறுப்பு.
ஆமாம், அந்தந்த இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இப்போ சென்ற வந்து மாவட்ட ஆட்சியர் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் தான் கணக்கு தான் கண் கண்காணிப்பில் தான் இருக்குது.
ம்.
இப்போ அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் சென்று போட்டாங்கன்னா ஒரு சர்வே பண்ணி ஆளை அனுப்புங்க, ஒரு ரவுண்ட்ஸு வாங்க, நாங்கள் கேட்குறோம்.
ம். கண்காணிப்பு இல்லை.
கண்காணிப்பு கிடையாது. ஒரு ரவுண்ட்ஸு வந்து நீங்கள் வந்து பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க.
ம். ம்.
வியாபார நெல்ல இருந்தால் அப்பயே சரண்டர் பண்ணி நெல்லை பிடுங்கி வச்சுக்கிட்டு ஆளை எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளுங்கன்னு தான் கேட்குறோம்.
ம். ஏன்னா இதை அப்படி விதிமுறை விற்பனை செய்கிறது, அதை வந்து சமூக சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுறதுன்றது.
ஆமாம், இதெல்லாம் சட்டத்துக்கு விரோதமாக தான் வேலை பார்க்குறது. இது ஃபுல்லுமே வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட காசை வந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறது, விவசாயிகள் கிடையாது.
ம். விவசாயிகளுக்கு முறையாக கிடைக்க வேண்டிய காசை வந்து இடைத்தரகர்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இடைத்தரகர் எடுத்து போயிட்டா விவசாயி எங்களுக்கு என்ன இருக்குது? நாங்கள் நெல் போட்டு கொண்டு வந்து அங்கே பாடுபட்டு மழை வெயிலில் பாடுபட்டு அந்த நெல்லை கொண்டு வந்து டிராக்டரில் கொண்டு வந்து கொட்டுனா அந்த இதை நீங்கள் பண்ணால் தானே எங்களுக்கு விவசாய நெல் வந்துருச்சு.
ம். ம். ம்.
சரி, அது ஒரு நாள் பதம் பார்த்து நிற்கும், காலை மறுநாள் நீங்கள் போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு.
ம். ம். ம்.
அது போடுறது கிடையாது.
ம். இது இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு இது இருக்குது.
தமிழ்நாட்டு ஃபுல்லுமே இது நடக்குது.
ஓ! இப்போ இது விஷயமா நீங்கள் வந்து அரசு கவனத்துக்கு கொண்டு இப்போ அடுத்த கோரிக்கைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த நீங்கள் மணல் விஷயமா வந்து ஒரு வந்து கோரிக்கைலாம் வச்சுருந்தீங்க.
இது இது விஷயமா நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
அது என்ன விரிவாக சொல்லுங்கள். அந்த மணல் விஷயம் என்னது?
இப்போ மணல் விஷயம்னா எப்படின்னா, பட்டா நிலத்தில் அள்ளுறக்கு இப்போ உரிமை இருக்குது.
ம்.
செங்க காலவாசலுக்கு மண் கொண்டு போகிறது, கிராவல் மண்ணை கொண்டு போகிறதுக்கு, இந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணணும்னா அந்தந்த பட்டா நிலத்தில் அள்ளிக்கலான்னு சொல்லி கலெக்டரு அந்த அதிகாரிகளுக்கு சம்மந்தப்பட்டமாக அது ஒரு இது இருக்குது, பர்மிஷன் இருக்குது.
சரி. ம். ம். பர்மிட் கொடுத்துருக்காங்க. ஓகே.
இப்போ அதை விட்டுட்டு பெரம்போக்குள்ள அள்ளுறது அள்ளுறது உரிமை அது யாருக்கு இருக்குது?
ம். ம். ஓ!
அதான் ஆட்சியாளர்கள் நேரடியாக வந்து பார்த்து வண்டியை சரண்டர் பண்ண பிடிச்சி சரண்டர் பண்ணி இது பண்ணுங்க.
ம். அதனால வந்து நீர்நிலைகள் பாதிக்கப்படுது.
நீர்நிலை பாதிக்கப்படுகிறது.
ஆ.
அந்த மலையை அந்த மலையை செம்மண் மலையை வந்து கிராவல் மலையை வந்து நீங்கள் சுரண்டி எடுக்கிறனால அந்த மலையே இருக்கிறது இல்லை.
ம்.
இதில் யாருக்கு லாபம்?
ம். ம்.
மண் கொள்ளையடிக்கிறவங்க தான் லாபம். இது போக என்னன்னா அந்த சீட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா,
ம். அது அரசுக்கும் அதோடைய க அதோடைய பணம் போகாது.
அரசுக்கு வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சீட்டு போட்டு தான் அள்ளுறாங்க, கிராவல் சீட்டு போட்டு அள்ளுறாங்க.
ம். ம்.
அந்த சீட்டை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பட்டா நிலத்துக்கு தான் அள்ளுறதுக்கு தான் பர்மிஷன் கொடுத்துருக்கு.
ஓ! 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 சரி.
அந்த சீட்டு வந்து பட்டா நிலத்தில் அள்ளுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் பெரம்போக்குள்ள அள்ளுறதுக்கு எந்த பர்மிஷன் கொடுத்துருக்கு?
ம். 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 இப்ப அத அத தடுக்க
இதை இதை சம்மந்தப்பட்டமாக வந்து என்ன கலெக்டர்கிட்டயோ காவல்துறைகிட்டயோ மனு கொடுத்து தபால் இது வச்சுருக்காங்க, ஏகப்பட்டது வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ அந்த சம்மந்தப்பட்டமாக இப்போ நீங்கள் ஏகப்பட்டமாக மணல் கொள்ளை போயிட்டுருக்கு.
ம்.
இப்போ எம்புட்டு குவாரி வந்து இப்போ மலையில் குவாரி வந்து பெர்மிட் இல்லாத குவாரி இன்னும் ஓடிட்டுருக்கு. அதெல்லாம் நிப்பாட்டுங்க.
இல்ல நீங்க அத தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணீங்க?
இப்போ த தடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் முதல்வர் இவங்ககிட்ட ஒரு தபால் வச்சுருக்கோம்,
ம். கோரிக்கை குடுத்துருக்கீங்க.
கோரிக்கை கொடுத்துருக்கோம், ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம்.
ம். ம்.
அந்தந்த மாவட்ட கலெக்டரேட்டு அவங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கோம்.
கலெக்டர். ம். ம்.
இது அவங்கெல்லாம் கலெக்டர் தான் வந்து அவங்களாம் நேரடியாக வந்து அரசில் இருக்கவங்க நேரடியாக வந்து பெரம்போக்குள்ள அள்ளுறதை வந்து நீங்கள் சரண்டர் பண்ணிட்டு போங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம். ம்.
ஒரு தகவல் இந்த ஊர்லேருந்து ஒரு ஃபோன் அடித்து ஒரு தகவல் கொடுத்தா அந்த தகவலை அப்சர்வ் பண்ணிவிட்டு போங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்.
அப்சர்வே பண்ணுறது இல்லையா, அப்புறம் எங்கிட்டு இதாக இருக்கு
ம். விவசாயிகளுடைய கோரிக்கைகள மதிப்பளிக்கிறது இல்லங்கிறீங்க.
மதிப்பளிக்கிறது இல்லை.
ஆ.
இப்போ நாங்கள் ஒரு விவசாய
இல்ல ஆ ஆட்சியர்ட்டயும் அந்த மாரி தான் இருக்கா? ஆட்சி
ஆமாம் ஆச்சரிக்கிட்டே அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ இப்போ எங்கேயுமே ஒரு இதுக்கு இதாகிட்டுறது என்ன செய்கிறதுன்னா இப்போ நம்ம அந்த இப்போ மணல் சீட்டு போடுறாங்களா அவங்களுக்கு லாபம்.
ம்.
அது
ம்.
மணல் சீட்டு போடுறவங்க லாபம். அந்த மணலை அள்ள அள்ள வர வியாபாரி இருக்காங்களா, அந்த வியாபாரிகளுக்கு லாபம்.
ம்.
பெரம்போக்குல அள்ளலாம் சீட்டு போடுறது வந்து நம்ம இவங்க கவர்மெண்ட் வந்து ஒரு இவங்ககிட்ட நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்றாங்க.
சீட்டு சீட்டு போடுறது யாரு?
அந்த நிறுவனம் தனியார் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்றாங்க.
தனியார் நிறுவனமா? ஆ.
அந்த நிறுவனம் தான் வந்து சீட்டு போடுறது.
அவன் தான் அத டெண்டர் எடுக்கிறாங்களா?
டெண்டர் டெண்டர் எடுத்து அந்தந்த நம்ம தமிழ்நாடு வரையும் ஒரு டெண்டர் எடுக்கிறது.
ம்.
அந்த டெண்டர் எடுத்து சீட்டை வச்சு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அதுதான் போயிட்டுருக்கு. பட்டா நிலத்தில் இல்லைங்க, நாங்கள் யாரும் எதுவும் கேட்க போகிறது கிடையாது.
ம்.
கலெக்டர் உத்தரவு இருக்குது.
ஒரு விவசாயி பிச்சைக்காரன் இல்ல. அவனுக்கும் இடம் இருக்கு. அவனுக்கும் சமூகத்துல அந்தஸ்து உடையவன். அவனும் வந்து உழைச்சு வந்து அவனும் மக்களுக்கு சாப்பாடு போடக்கூடியவன். அவனும் ஒரு விவசாயி. அவனும் வேலை செஞ்சு காச போட்டு ஆ வந்து பயிரிட்டு, களை அடிச்சு, வெறுத்து எல்லாம் கொண்டு வந்து குடுத்து, மக்களுக்கு குடுத்து அதோடைய லாபத்த எதிர்பார்க்கிறான். அப்படிப்பட்ட ஒரு விவசாயி பிச்சைக்காரன் இல்ல.
அவனை அதிகாரிகள் ஏன் மதிப்பளிக்கல அப்படிங்கிறதான கேள்வி.
ஆமாம். இந்த விவசாயம் இந்த ஒரு பச்சை துண்டு போட்டு போனாலே அதிகாரி எவ்வளோ என்ன தெரியுமா நினைக்கிறதுக்கு, விவசாயன்ட்டு வராங்க இவ்வளோ கே ஏவலமாக ஏளனமாக நினைக்கிறதுக்கு.
ஆ.
இப்போ இருக்க சூழ்நிலை ஒரு இடத்துக்கு அரசு ஒரு இடத்துக்கு போகிறோம், நாங்கள் போய் ஒரு இது கேட்குறோம்னா ஒரு பச்சை துண்டை போட்டுக்கிட்டு நாங்கள் போய் ஐயா எங்களுக்கு இது செய்யுங்க எப்படி நாங்கள் ஐயா மரியாதையாக நாங்கள் கேட்குறோம்.
ம், ம். ம். ம்.
அதுக்கு நீங்கள் ஒரு மரியாதை ரெஸ்பான்ஸு கிடைக்கிறது கிடையாது.
ம், ம், ம்.
ரெஸ்பான்ஸ் இருந்தால் தானேங்க. இப்போ நாங்களும் ஜாதி கட்சிக்காரங்க மாதிரியா நாங்களும் அடாவடிய மாதிரியா இருந்தா அப்போ மதிப்பு கொடுப்பீங்களா?
ம். இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணுது இல்லையா?
ஆமாம்.
ம்.
இப்போ நாங்கள் அமைதியான வழியில் போராடணும்னு நினைக்கிறவங்க.
ம்.
எங்களுக்கு மூத்த தலைவர் நாராயணசாமி நாயுடு இருந்தார்.
ம்.
அவர் எப்படின்னா மாட்டு வண்டியில் போய் அந்த காலத்தில் போய் மாட்டு வண்டியில் போய் அனைத்து மாவட்டத்துலேயும் போய் ஆளுகளை ஃபுல்லும் திரட்டி போய் போராட்டம் பண்ணியிருக்காரு. மாட்டு வண்டி போராட்டம் பண்ணியிருக்காரு. அந்த போராட்டம் பண்ண அமைதியில் தான் போராட்டம் பண்ணாங்க.
ம்.
அவங்களையும் அடித்து விரட்டுறீங்க. அமைதி வழியில் நாங்கள் ஏதாவது ஒரு இப்போ இப்போ நாங்கள் சென்னைக்குள்ளேயே வரோம், ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு பச்சை துண்டு போட்டு நாங்கள் சென்னைக்குள்ளே நடக்கிறோம். எங்களை சுற்றி பத்து இருபது போலீஸ் வந்து நிற்கும்.
ம்.
எங்களை எவ்வளோ ஒரு தீவிரவாதி மாதிரி தான் நடத்துவாங்க.
ம்.
பச்சை துண்டு போட்டு போனால் ஒரு தீவிரவாதி மாதிரி பத்து பேர். இன்னும் சென்னையில் அந்த நிகழ்வு நடந்திருக்கு.
ம்ஹும்.
எனக்கே இந்த நிகழ்வு நடந்திருக்கு.
ம். இது ஒரு வேதனையான ஒரு விஷயம்.
நாங்கள் வேதனை.
கோரிக்கைகளை முன்னேற்று போகிறது அவங்க வந்து வேற மாதிரி பார்க்கும்போது
ஆமாம், வேறு மாதிரி பார்க்க தடுத்து நிறுத்துறது.
ம்.
ஒன்றும் எங்களோட போகிற அனுமதி வாங்கி பண்ணுறது.
அனுமதி வாங்கி தானே பண்ணுறது.
இப்போ நாங்கள் சும்மா இப்போ இறங்கி நாங்கள் சென்னை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறோம், எக்மோரில் இறங்கி நாங்கள் நடந்து போகிறோம். வெளியே வந்தோடனே இருபது போலீஸ் எங்களை நிப்பாட்டுவாங்க.
ம்.
இருபது பேர் வந்தோம்னா நாங்கள் என்ன வேலைக்கு வந்திருக்கோம் அந்த காரணத்தை கேட்குறது கிடையாது.
ம்.
பச்சை துண்டு போட்டீங்க மடக்கி நிப்பாட்டணும், இதுதே நடக்குது எங்களோட.
ம். ம்.
சரி, நாங்கள் என்ன கோரிக்கை வந்திருக்கோம் அந்த இதுக்குனோட எங்களுக்கு பாதுகாப்புன்னு கூட கொடுக்கலாம்.
ம்.
எங்களுக்கு அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறதுக்கு அப்படி நிப்பாட்டாதீங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்ஹும். ம்.
எந்த விஷயத்தையுமே நடத்தாதீங்க, அந்த மாதிரி நடத்தாதீங்க.
ம்.
வாராங்களா அவங்க என்ன வேலைக்கு போகிறோம் அந்த வேலைக்கு நீங்கள் உங்களுக்கு முறையானதில் வந்து சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட இது பண்ணுங்க.
ம்.
நாங்கள் கேட்குறது அந்த வேலையை செய்யுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறது.
ம். ஆ.
எதையுமே செய்கிறது கிடையாது.
ஒரு சில அடிப்படை உரிமைகளை மறுக்கிற மாதிரியான
அடிப்படை உரிமையில் வந்து விவசாய கட்சியில் வந்து எதையுமே அவங்க வந்து இது பண்ணுறது கிடையாது.
ம்.
எங்களை போல என்ன என்னென்ன நினைக்கிறாங்கன்னா விவசாய கட்சிகளுக்கு ஓட்டுகள் முக்கியம்.
ம்.
எந்த கட்சி வேணா இருக்கட்டும், விவசாய க சங்கங்கள்ல எங்களுடைய கட்சிகளுக்கு அவங்க வந்து ஓட்டு முக்கியம்.
ம்.
ஆனால் எங்களை வந்து அவங்க ஜெயிச்சிட்டா எந்த ஒரு காரணம் வந்தாலும் எதுவும் கிடையாது, திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
திரும்பி பார்க்கறது இல்ல.
ஒத்த கை திரும்பி பார்க்கறது கிடையாது.
அதனால தான் நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க.
கண்டிப்பாக இருபத்தாறுக்கு எங்களுக்கு சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் எங்களுக்கு வேணும்.
வேணும். எங்களுக்காக ஒரு பிரதிநிதி இருந்தால், எம்எல்ஏ இருந்தால்.
இப்போ எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருந்தாங்கன்னா சட்டமன்றத்தில் இன்றைக்கி குரல் இப்போ எங்கள் நிலம் பாதிக்கப்பட்டுருச்சு எங்களுக்கு, டக்குன்னு அவர் சட்டமன்றத்தில் இருந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம். ம். ம்.
விவசாயிகளுக்குன்னு ஒரு பச்சை துண்டு போட்ட ஒரு தலைவன் உள்ளே இருக்கணும்ல.
ம். ம்.
எல்லாத்தோடைய இருந்து இருந்து இருந்தாலும் எல்லா ஜாதி கட்சிகளும் எம்எல்ஏ இருந்தாலும் அனைத்துக்கு ஆட்சிகளுக்கும் இருந்தாலும் எங்களுக்குன்னு இல்லைல்ல உள்ள ஒரு.
ம். ம். ம்.
ஆனால் எல்லா எல்லா கட்சிகளுக்கும் விவசாயம் வேணும்.
ம்.
விவசாயிகளுக்கு எல்லா கட்சிகளுக்கும் எங்களுடைய விவசாயிகள் வேணும்.
ஆ.
ஆனால் சட்டமன்றத்துக்குள்ளே எல்லாரும் இதுவும் இல்லை, இடம் கிடையாது.
ஆ. அதுக்கு மட்டும் இடம் கிடையாதுங்க. ஆ.
இது என்னன்னா இது காலங்காலம்
இது இருக்கு இருக்கு காலகாலமாக முந்தைய அதிமுக திமுக கட்சியிலையும் இதில் இருந்திருக்கு.
இது அந்த மாதிரி ஒரு காலங்களில் இருந்திருக்கு.
ம்.
இன்னும் என்ன சொல்கிறோம் நாங்கள், இந்த தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சி என்னன்னா இருபத்தாறு சட்டமன்றத்துக்கு எங்களுக்கு ரெண்டு சீட்டு கொடுத்து நாங்கள் உள்ளே வரோம்.
ம். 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 ம்.
விவசாயிகளுங்க நாங்கள் ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வைக்கிறோம்.
ம்.
அந்த கோரிக்கையை எடுத்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறோம்.
ம்.
நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு பெருசாக கோடி கோடியாக பணம் வேணும்னு கேட்கல.
ம்.
விவசாயிகளுடைய ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி கொடு, அடிப்படை கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தாலே எங்களுக்கு முழு சந்தோஷமாக நாங்கள் இருப்போம்.
அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்றணும். ம். ம்.
விவசாயிகளுக்கு எங்களுக்கு பெருசாக எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்து கொண்டு வர விஷயத்தை முடித்து கொடுத்தாலே எங்களுக்கு ஒரு விஷயம்.
கண்டிப்பாக விவசாயிகள் யாரும் சொல்லியும் விவசாயம் பண்ணுறதில்ல. எந்த விவசாயியுமே இன்னொருத்தர் சொல்லி விவசாயம் பண்ணுறதில்ல.
இப்போ இருக்கு
அவன் வந்து விவசாயம் பண்ணுறான், அவன் வந்து அந்த தொழிலை பண்ணுறான். அதனால் வந்து இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், பயிர் உண்டாகுது, காலங்காலமாக நடந்துகிட்ருக்கு. அதன் மூலமாக இன்றைக்கி வந்து எவ்வளோ ஐடி கம்பெனி போனாலும் கூட கடைசியில் சாப்பாடை தான் சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. அதுக்கு விவசாயம் தேவைப்படுது கண்டிப்பாக.
விவசாயி தேவைப்படுது. என்ன இந்த நிலைமை எங்களுக்கு இப்படியே இருந்துக்கிட்டே வந்துச்சுன்னா, இந்த நிலைமை எங்களுக்கு இப்படியே நிறைஞ்சு வந்தால் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் விவசாயிகள் யாரும் பண்ண மாட்டாங்க.
ம். போகிற போக்கு பார்த்தா.
போகிற போக்க பார்த்தா தமிழ்நாட்டில் அஞ்சு வருஷத்தில் யாரும் விவசாயம் பண்ண முடியாது.
ம்.
சும்மா இடம் நிலம்லாம் சும்மா தான் கிடக்கும். நமக்கு உணவுலாம் அதர் ஸ்டேட்லேருந்தே நம்ம வாங்கணும்.
ம். ம்.
அதர் ஸ்டேட்காரங்க தான் எல்லாமே கொடுக்கணும் நமக்கு. நீ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்க போகிறாங்க அவங்க.
ம். ஓ, அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கணும்னா, ஆகாமல் இருக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு தனி பிரதிநிதி வேணும், உங்களை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுறதுக்காக.
பிரதிநிதி எங்களுக்கு வேணும். ஆமாம்
ம். இந்த கோரிக்கையை தமிழ்நாடு இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை அவர் போட்டுட்ருக்காரு. வந்து இன்றைக்கி வந்து தமிழகத்தில் வந்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஏன் உலக நாடுகளே திரும்பி பார்க்குற அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுட்டு வர்றாங்க. அதோடைய அடிப்படையில் திமுக அரசு நல்ல ஒரு பேர் எடுத்துகிட்டு வருது. இப்போ நீங்கள் வந்து இப்போ கடந்த முறையும் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்க, உதயநிதி அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்க, மாவட்ட ரீதியாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார், அண்ணன் உதய
இப்போ இந்த வரக்கூடிய எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு உங்களுடைய ஆதரவு? அதே நேரத்தில் பொதுப்படையாக இந்த எம்எல்ஏ சீட் தமிழக முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
இந்த கோரிக்கையை நாங்கள் முதல்வர் உங்ககிட்ட நாங்கள் இந்த கோரிக்கையை வச்சுருக்கோம்.
ம்.
எங்களுக்கு இருபத்தி ஆறுக்கு வேண்டிய எங்களுக்குடைய இரண்டு பிரதிநிதிகள் எங்களுக்கு வேணும், விவசாயிகளுக்குன்னு எங்களுக்கு வேணும்.
ம். ம்.
அது எங்கள் தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சிக்குன்னு ரெண்டு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம்.
ம்.
இந்த இதை நாங்கள் வச்சுருக்கோம், அந்த கோரிக்கையை வச்சுருக்கோம்.
ம்.
இது மட்டும் இல்லாமல்
ம்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் உதயநிதி அண்ணனுக்கு
ம்.
சேப்பாக்க திருவல்லிக்கேணியில் இருந்து வே வேலை பார்த்தேன்.
ம். ஓ! உங்க கட்சி வேலை பார்த்தாங்க. ஆ.
ஆமாம், எங்கள் கட்சியினுடைய நான் அங்கே அந்த இடத்துல வேலை பார்த்தேன்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
மாநில இளைஞரணி த ஒரு ஒரு பதவியின் இது இல்லாமல் அந்த தொகுதியில் இறங்கி அண்ணன் உதயநிதி அண்ணனுக்கு அந்த இடத்துல நான் வேலை பார்த்து யாரும் இப்போ கையெடுத்து ஓட்டு கேட்டு போகல, ஏற்கலப்பையை தூக்கி விவசாயிகளோட அடையாளம் எங்களோட ஏற்கலப்பை ஏற்கலப்பையை தூக்கிக்கிட்டு நாங்கள் ஓட்டு கேட்டோம்.
ம். ம். ம், ம், ம். ஆமா. ம். ம்ஹ்ம்.
அண்ணன் உதயநிதி அண்ணனுக்கும் தெரியும், தலைமையில் தளபதி மு க ஸ்டாலின் ஐயாவுக்கும் தெரியும் எங்களுடைய நாங்கள் பிரச்சாரம் எந்தெந்த மாதிரி நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம்னு.
ம். இல்ல மாவட்ட வாரியா போய் பிரச்சாரம் பண்ணீங்களா பல தொகுதிகள்ல?
ஆமாம், பல அனைத்து மாவட்டத்தையும் எங்கள் மாவட்ட செயலாளர்களை போல அனைத்து மாவட்டத்திலும் எங்கள் நிர்வாகி வச்சுருக்கோம்.
ம், ம், ம்.
தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சிக்குன்னு அனைத்து மாவட்டத்திலும் நிர்வாகிகள் வச்சுருக்கோம், மாவட்ட செயலாளர்கள் வச்சுருக்கோம்.
ம். ம், ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரெண்டு ரெண்டு செயலாளர் போட்டு வச்சுருக்கோம். கிழக்கு மேற்கு மாற்றி மாற்றி நாங்கள் வச்சுருக்கோம்.
ம், ம்.
நாங்கள் ஒரு மாவட்ட செயலாளர் ஒன்று.
இப்ப இந்த கோரிக்கைய வலியுறுத்தி முறையான தீர்மானங்கள நீங்க நிறைவேற்றி அரசுக்கு வந்து கோரிக்கையா வச்சிருக்கீங்களா?
இதை வந்து எப்படின்னா
ஏன்னா உங்களுடைய ஏன்னா ஒரு ஒரு கட்சிக்கு செயற்குழு, பொதுக்குழு கூட்டத்தின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றி தங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க உங்களுடைய கட்சியோட நிலைப்பாட்ட ஆ, எங்களுக்கு வந்து இரண்டு தொகுதியில நாங்க போட்டியிடுறதுக்கான எங்களுக்கு சீட்டு வேணுங்கிற கோரிக்கையோ, அதே மாதிரி வந்து நாங்க யாருக்கு ஆதரவு கொடுக்குறோங்கிற ஒரு விஷயத்தையோ, நீங்க உங்களுடைய கட்சியுடைய பொதுக்குழு, செயற்குழு கூட்டத்துல தீர்மானமா நிறைவேற்றியிருக்கீங்களா?
போனால சட்டமன்றத்துக்கு நாங்கள் தீர்மானம் இது பண்ணி கொடுத்தோம்.
ம்.
மறுபடியும் இப்போ பாராளுமன்ற எம்பி எலெக்ஷன் வந்துச்சு, அதுக்கும் நாங்கள் போய் தென் மாவட்டங்கள் ஃபுல்லும் திமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருந்தோம்.
ம்.
அதில் இருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் பாடுபட்டோம், வெற்றியும் சூடி கொடுத்தோம்.
ம்.
நாங்கள் நாங்கள் வேலை பார்த்தாலும் இதில் தான் ஒரு முக்கியத்துவம் என்னென்னா, நாங்கள் வேலை பார்த்தாலும் அந்த இடத்துல வெற்றியை தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம். ம். ம்.
எதுனா வரைக்கும் நாங்கள் தோல்வியை கொடுத்தது கிடையாது.
ம். ஓ! சரி, சரி, சரி. ம்.
நாங்கள் ஒரு இடத்துல போய் வேலை பார்க்குறோம்னா நாங்கள் ஜெயிக்கிற இடத்துக்காக போகலாம்.
ம். ம்.
அது ஃபஸ்ட்டுக்குண்ணா வேட்பாளர் அவர் ஜெயிச்சிருவார் அந்த இதுக்காண்டி நாங்கள் போகல.
ம்.
நாங்கள் இறங்கி அந்த இடத்துல வேலை பார்த்தா ஜெயிக்கக்கூடிய வேலையை தான் நாங்கள் பார்ப்போம்.
ம்.
வேட்பாளர் தோக்கக்கூடிய நிலைமையிலே இருந்தாலும் அந்த இடத்துல தமிழக உழவர் உழைப்பாளர் கட்சி பங்கு வெற்றிகரமாக பங்காத்தே இருக்கு.
ம், ம், ம்.
இந்த இடத்துல நாங்கள் அதை நாங்கள் பதிவு செய்ய இது கடமைப்பட்டிருக்கோம்.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப இப்போ முதல்வர், தமிழக முதல்வர் M K STALIN அவரை சந்திக்கிறதுக்கு நேரம் வாங்கியோ அல்லது அவங்க சந்திக்கிறதுக்கான முயற்சிகளோ இப்போ அதுக்கான வேலைகள் இறங்கியிருக்கீங்களா?
கொடுத்துருக்கோம்.
ஏன்னா உங்களுக்கு இன்னும் காலம் இருக்குது.
காலம்
சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் இருக்கிறதுனால, ஏன்னா எப்படியும் ஒரு ஆறு மாதம் கடந்த பிறகு தான் தீர்மானமான கூட்டணிகளையோ அல்லது எம்எல்ஏ சீட்டு விஷயத்தையோ கடைசி அந்த இரண்டு மாதத்துக்குள்ளே தான் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான காலங்கள் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய பணிகளில் அரசுடைய விஷயங்கள், உங்களுடைய கோரிக்கைகள் இது எல்லாம் வந்து முதல்வர் இப்போ போய் சேர்றதுக்காக என்னென்ன அடுத்த கட்ட திட்டங்கள் வச்சுருக்கீங்க?
இப்போ அடுத்த கட்டம் எங்களுடைய திட்டம் வந்து எப்படின்னா, இவங்க திமுக தலைமையாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவே இருக்கட்டும், மித்த அதர் கட்சியே இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஒன்றே ஒன்று நான் பதிவிட விரும்புகிறேன்.
ம். ம். ம்.
விவசாயிகளை முதல் நீங்கள் கூப்பிடுங்க.
ம்.
எந்த ஒரு இதுனா நேரடியாக விவசாயிகளை கூப்பிட்டு நீங்கள் போடுங்க, கேளுங்க. உங்கள் உங்கள் இதுக்கு வர்றீங்கன்னா இங்கே என்ன இருக்குது, நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், எங்களை கூப்பிட்டு வாரி வாரியாக கேளுங்க, நாங்கள் சொல்லுவோம், எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன செய்வோம்னு. வேறு யாரோ ஒருத்தர் வச்சுக்கிட்டு நீங்கள் அதை இது பண்ணக்கூடாது, கைக்கூலியாள் மாதிரி வச்சு இது பண்ணக்கூடாது. நாங்கள் ஒன்றும் விவசாயத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம்னா நாங்கள் ஒன்றும் வியாபாரிகள் கிடையாது, விவசாய கட்சிக்காரங்க.
ம்.
நாங்கள் வந்து எங்களுக்கு இத்தனை கோடி கொடுத்தா தான் உங்களை ஜெயிக்க வைப்போம்னு அந்த மாதிரி எங்களுக்கு அது எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்குறவங்களுக்கு உயிர் கொடுத்தனோட போராட தயார். நாங்கள் எங்களுடைய உயிர் கொடுத்தனோட போராட தயார்படுவோம்.
ம்.
நாங்கள் காசு பணத்துக்கு எங்கள் க எங்கள் தமிழக உழவர் கட்சிக்கு காசு பணம் எங்களுக்கு தேவை கிடையாது.
ம்.
எங்களுடைய மாவட்ட செயலருக்கு நான் சொல்லியிருக்கேன், யாருக்கு கா யாரும் காசு கொடுங்க, மக்கள் உண்மையாக இருக்கானா போராடு, கடைசி வரையும் போராடு, அடிவத்து செத்தாலும் கால சாகு, எதையுமே எதிர்பார்க்காத போராடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
அடுத்த ஒரு இருபத்தி ஆறில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு காணுதுன்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கு இருக்கோம். நல்ல வெற்றியும் நாங்கள் காணுவோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை எங்களுக்கு.
வெரி வெரி குட். ரொம்ப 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 சிறப்பு. உங்களுடைய இந்த எண்ணங்கள், அதுபோல் விவசாயிகளுக்கான உண்மையான அடிப்படை உரிமைகள் உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கிறதுக்கு, உங்களுடைய பிரதிநிதிகள் உண்டாகிறதுக்கும், இந்த தேர்தலில் நீங்கள் ஒரு வெற்றி களம் காண்பதற்கும் எங்களுடைய சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி சார்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.